ஹாய் ஹலோ குட்டீஸ், முதல் வகுப்பு முதல் பருவம் தமிழ் பாடல் பார்ப்போமா? ஆலமரத்துல விளையாட்டு. ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு. குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு. சின்ன முயலே மேலங்கொட்டு, சிங்கக்குட்டியை தாலாட்டு. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. பாய் குட்டீஸ்.